அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network fast நியூஸினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தித்தவனாக, இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதலாம் திகதி இன்றைய தினம் என்னுடைய கையிலே இலங்கை நாட்டில் வெளியாகின்ற வார இதழ் பத்திரிகையான விடிவெள்ளி பத்திரிகை இன்று என்னுடைய கைக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த விடிவெள்ளி பத்திரிகையினூடாக இன்று முக்கிய செய்திகள் பல பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையில் பிரசுரமான முக்கியமான சில செய்திகளை உங்களுக்கு தொகுத்து வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் வெளியான முதலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை வெளியான விடிவெள்ளி வார இதழ் பத்திரிகையான விடிவெள்ளி பத்திரிகையிலிருந்து தொகுக்கப்பட்ட சில முக்கிய செய்திகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் தலைப்புச் செய்தியாக இன்று பிரசுரமான முக்கிய செய்தி ஜித்தா கொன்சியுலர் ஜெனரல் விவகாரம். நியமனங்கள் வழங்கும் போது இனம் மதம் பார்ப்பதில்லை, அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவிப்பு. முஸ்லிம் அல்லாதவரை நியமிக்கும் முயற்சிக்கு அரசாங்கத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் கடும் அதிருப்தி. ஜித்தாவுக்கான கவுன்சிலர் ஜெனரல் நியமனத்தை மறுபரிசீலனை செய்க வெளிவிவகார அமைச்சிடம் உலமா சபை செயலாளர் வலியுறுத்து என்று அந்த தலைப்புச் செய்தியில் இன்று அந்த முக்கியமான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு படத்துடன் கூடிய முன்பக்க செய்தியாக, காசா நகரின் நுசைரத் அகதி முகாமில் கடும் உணவு தட்டுப்பாடு நிலவுகிறது. தொண்டு நிறுவனம் ஒன்றினால் நேற்று முன்தினம் விநியோகிக்கப்பட்ட சமைத்த உணவை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் முண்டியடிப்பதை படத்தில் காணலாம் என்று படத்துடன் கூடிய அந்த செய்தி இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையிலே பிரசுரமாயிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். விரைவில் அரசு தூதுக்குழு பலஸ்தீன் செல்ல உள்ளது, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர என்ற ஒரு செய்தி இங்கு தீட்டப்பட்டிருக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, ஹஜ் யாத்திரிகள் மருத்துவ சான்றிதழ் பெறுவது கட்டாயம், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களம் தெரிவிப்பு என்று அந்த செய்தி தொடர்கின்றது. விடிவெள்ளி பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக இன்னொரு முக்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டிலே பேசப்படுகின்ற ஒரு முக்கிய செய்தி. அதாவது பாதீட்டை ஆதரித்த கொழும்பு மாநகர உறுப்பினர் ஜொஹாராவை கட்சியிலிருந்து இடைநிறுத்தியது முஸ்லிம் காங்கிரஸ் என்று அந்த செய்தி படத்துடன் கூடிய செய்தியாக இன்று விடிவெள்ளி பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கிய செய்தி, இறக்குமதி செய்யப்படும் நோன்புக்கான இலவச பேரீச்சம்பழங்களுக்கு வரி சலுகை என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். மாநகர செயலாளரின் கடமைக்கு இடையூறு, காலி மாநகர சபை உறுப்பினர்கள் ஐவர் கைது, துணையில் விடுவிப்பு என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இது இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருந்த சில முக்கியமான செய்திகளின் தொகுப்பைத்தான் நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். விடிவெள்ளி பத்திரிகையின் இரண்டாம் பக்க செய்தியாக, கிராம உத்தியோகத்தர் சப்னாஸ் மீது தாக்குதல், வைத்தியசாலையில் அனுமதி, முசலி பிரதேசத்தில் கடமையாற்றும் கிராம அதிகாரிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் என்று ஸ்லோகங்களை தாங்கிய கிராம உத்தியோகத்தர்களின் ஆர்ப்பாட்ட படம் பிரசுரிக்கப்பட்டிருந்த செய்திதான் இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையை அலங்கரிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். தொழுகைக்காக பள்ளிக்கு செல்கையில் குரங்கு கடிக்கு இலக்கான சிறுவன், தம்பலகாமம் பிரதேசத்தில் சம்பவம் என்ற ஒரு முக்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொண்ணூற்றி எட்டாம் கட்டை அரஃபா நகர் பகுதியில் பள்ளிவாசலுக்கு சென்ற சிறுவன் ஒருவன் குரங்கு கடிக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரஃபா நகர் பகுதியைச் சேர்ந்த பனிரெண்டு வயது சிறுவனே இச்சம்பவத்தில் காயம் அடைந்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இரண்டாம் பக்க மற்றொரு செய்தியாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புனித ஹஜ் கடமையை நிறைவேற்ற இருக்கும் ஹாஜிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு என்று தலைப்பிட்டு படத்துடன் கூடிய செய்தியாக செய்தி ஒன்று பிரசுரமாயிருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புனித ஹஜ் கடமையை நிறைவேற்ற இருக்கும் ஹாஜிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்குகளை முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் நாடாளாவிய ரீதியில் நடாத்தி வருகின்றது என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு முக்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. அதே விடிவெள்ளி பத்திரிகையின் இரண்டாம் பக்க முக்கிய செய்திகள். விடிவெள்ளி பத்திரிகையின் மூன்றாம் பக்க முக்கிய செய்தி ஒன்று கட்டுரை வடிவத்திலே படத்துடன் கூடியதாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சவால்களுக்கு மிகுந்த அரசியல் வாழ்க்கையை எதிர்கொண்ட காளிதாசியா என்று தலைப்பிட்டு தான் அந்த செய்தி இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அது ஒரு கட்டுரை வடிவத்திலே அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையின் நான்காம் பக்க செய்தியாக இன்னும் ஒரு கட்டுரை இங்கு பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது முஸ்லிம் சமய திணைக்கள கட்டிடத்தின் தனித்துவம் பாதுகாக்கப்படுமா என்று கட்டிடத்தை தாங்கிய படத்துடன் கூடிய ஒரு கட்டுரை பிரசுரமாக இருக்கின்றது. மிக அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த கட்டிடம் சம்பந்தமான பிரச்சினை. அதாவது முஸ்லிம் சமய திணைக்களம் கட்டிடத்தின் தனித்துவம் பாதுகாக்கப்படுமா என்று அந்த செய்தி கட்டுரை வடிவத்திலே இங்கு தரப்பட்டிருக்கின்றது. விடிவெள்ளி பத்திரிகையின் ஐந்தாம் பக்க செய்தியாக இன்னும் ஒரு கட்டுரை பிரசுரமாயிருக்கின்றது. அதாவது ஜித்தா கொன்சியுலர் ஜெனரல் பதவி மரபுகளை மீறுகிறதா புதிய அரசாங்கம், சமூக மட்டத்தில் வலுக்கும் விமர்சனங்கள் என்று அந்த கட்டுரை தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம் இன்றைய விடிவெள்ளியின் ஐந்தாம் பக்க செய்தியாக. இதைத் தொடர்ந்து இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையின் ஆறாம் பக்கத்திலே முக்கிய செய்தி ஒன்று, முக்கிய கட்டுரை ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது இராஜதந்திர நியமனங்களில் ஜித்தா ஏன் ஒரு விதிவிலக்காகிறது என்று கட்டுரை ஒன்று வரையப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டுரையை வரைந்திருக்கின்றார் பி எம் அம்சா, சவுதி அரேபியாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர். இவருடைய கட்டுரைதான் இந்த பக்கத்தை இன்று அலங்கரிக்கின்றது. விடிவெள்ளி பத்திரிகையின் ஏழாம் பக்க செய்தியாக முக்கியமான ஒரு கட்டுரை படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அனர்த்தங்கள் ஓர் இஸ்லாமிய பார்வை, அஷேக் எஸ் எச் எம் ஃபலீல் நலீமி எழுதிய இஸ்லாமிய பார்வையில் அனர்த்தங்கள், இஸ்லாம் என்ன கூறுகின்றது, இதற்கான தீர்வுகள் என்ன என்ற தலைப்பில் பெரிய கட்டுரை ஒன்று இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையின் ஏழாம் பக்கத்தை அலங்கரிக்கின்றது. எனவே இந்த கட்டுரை இன்று பல்வேறு விடயங்களை தாங்கியதாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதைத் தொடர்ந்து விடிவெள்ளி பத்திரிகையின் எட்டாம் பக்கத்திலும் கட்டுரை ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. ஹஜ் கோட்டாவும் ஹஜ் கமிட்டியும் என்ற தலைப்பில் எஸ் எம் எம் மிஃப்லி, மன்னிக்கவும் என் எம் எம் மிஃப்லி, ஓய்வு பெற்ற பிரதி ஆணையாளர் நாயகம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் என்று அந்த கட்டுரையை அவர் வரைந்திருக்கின்றார். அது இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையின் எட்டாம் பக்கத்திலே பெரிய கட்டுரையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து ஒன்பதாம் பக்க முக்கிய செய்திகளில் மாநகர சபை வரவு செலவு திட்டம் நிறைவேறிய விதம் மனசாட்சிக்கு இணக்கமானதா, ரிசா சரு கேள்வி. இந்த செய்தியை வரைந்திருக்கின்றார் எம் ஆர் எம் வசீம். இப்படி அந்த செய்தி தொடர்கின்றது. இதைத் தொடர்ந்து ஒன்பதாம் பக்கத்திலே இன்னொரு முக்கிய செய்தி, அடையாளமிடப்பட்ட செய்தியாக, கட்டமிடப்பட்ட செய்தியாக செய்தி ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது ஊடகவியலாளர் அசாம் அமீனுக்கு எழுபது லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்தியது பிபிசி. ஊடகவியலாளர் அசாம் அமீனுக்கு எழுபது லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்தியது பிபிசி நிறுவனம் என்று கட்டமிடப்பட்ட செய்தியாக ஒன்பதாம் பக்கத்தை இன்று அந்த செய்தி அலங்கரிக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது கட்சிக்கு துரோகம் செய்யவில்லை, மனசாட்சிக்கு இணங்கவே வாக்களித்தேன், மாநகர சபை உறுப்பினர் ஜொஹாரா புகாரி என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து பதினோராம் பக்கத்திலே சில முக்கிய செய்திகள் இன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது தெல்தொட்டையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் நிவாரண உதவி என்று நிவாரண உதவி வழங்கப்படுகின்ற படங்களுடன் சேர்த்து அந்த செய்தி இன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கிய செய்தியாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பொலனறுவை மாவட்ட முஸ்லிம் கிராமங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் விஜயம் என்று அந்த செய்தி படத்துடன் கூடிய செய்தியாக தொடர்கின்றது. அதாவது தித்வா சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பொலன்னறுவை மாவட்டத்தின் கல்லெல்ல, ஓனேகம் மற்றும் புத்தூர் ஆகிய முஸ்லிம் கிராமங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அண்மையில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார் என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு முக்கிய செய்தி இன்றைய விடிவெள்ளி பத்திரிகையிலே பதினோராம் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கொடுப்பனவை விரைந்து வழங்குக, கிண்ணியா பிரதேச செயலாளரிடம் இம்ரான் எம்பி கடிதம் மூலம் கோரிக்கை என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இன்னும் ஒரு முக்கிய செய்தி பதினோராம் பக்கத்திலே படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிரேஷ்ட ஊடகவியலாளர் அஸ்வர் காலமானார் என்ற அந்த செய்தியிலே சிரேஷ்ட ஊடகவியலாளரும் இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஓய்வு பெற்ற அதிகாரியுமான ஏ அஸ்வர் வயது அறுபத்தி ஒன்று அண்மையில் காலமானார். அன்னாரது ஜனாசா கடந்த சனிக்கிழமை மாளிகைக்காடு அன்னூர் ஜும்மா பள்ளிவாசல் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதுவும் ஒரு ஜனாசா செய்தின்னு நினைக்கிறேன். ஓய்வு பெற்ற அதிபர் இப்ராஹிம் காலமானார். படத்துடன் கூடிய வெளிமடை பகுதியிலே குருத்தலாவ அலுகொல்லாவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அதிபரும் சிரேஷ்ட சமூக சேவையாளருமான ஜே எஸ் இப்ராஹிம் கடந்த திங்கட்கிழமை காலமானார். அன்னாரது ஜனாசா கடந்த செவ்வாய்க்கிழமை அல்கொல்ல பள்ளிவாசல் மையவாடியில் பெருந்திரளான மக்கள் முன்னிலையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இன்னும் ஒரு முக்கிய செய்தியாக மாவனல்லையில் இலவச மருத்துவ முகாம் படத்துடன் கூடிய மருத்துவ முகாம்களிலே ஈடுபட்ட மருத்துவர்கள் உட்பட வருகை தந்த நோயாளர்களுடைய படங்களை தாங்கியதாகத்தான் அந்த செய்தி இன்றைய விடிவெள்ளியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கிய செய்தி, சாய்ந்த மருதில் இரத்த தான முகாம் படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தி, வீதி விபத்தில் நால்வர் காயம். இரத்தினபுரி திரிவன கெட்டிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு பேர் காயமடைந்து இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இரத்தினபுரி போலீசார் தெரிவித்தனர் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இன்னும் ஒரு சிறிய செய்தியாக பிரசுரிக்கப்பட்டுள்ள முக்கிய செய்திதான் பஸ் மோதி பெண் பலி. மீரிகம பேருந்து நிலையத்தில் வைத்து பஸ் மோதி பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அளவுவ மேல் புத்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். விடிவெள்ளி பத்திரிகையின் பனிரெண்டாம் பக்க கடைசி செய்தியாக முக்கிய செய்தி ஒன்று இன்று பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது கல்முனை வலயத்தில் சாதனை படைத்த நூற்றி எண்பத்தி ஆறு மாணவர்களுக்கு விசேட கௌரவிப்பு என்று படங்களை தாங்கிய செய்தியாக அந்த செய்தி இன்று பிரசுரமாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து இந்திய கராத்தே போட்டியில் மாவனெல்லை ஜாயிராவுக்கு மூன்று தங்கப் பதக்கங்கள் என்று படத்துடன் கூடியதான ஒரு செய்தியும் இன்று பிரசுரமாகி இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து பன்னிரெண்டாம் பக்கத்திலே புத்தளத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் கௌரவிப்பு என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இதுவரையில் விடிவெள்ளி இன்றைய நாள் வெளிவந்த விடிவெள்ளி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை தொகுத்து என்னால் தர முடிந்தது. இந்த செய்திகளை நீங்கள் பார்வையிடுவதோடு இதுவரையில் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு வேண்டி விடை பெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ஏஆர்எம் ரஃபியுதீன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி, வசலாம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக சில முக்கியமான தகவல்களை தாங்கி இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற முக்கிய தகவல்களை வெளிக்கொணரும் நோக்கில் இந்த தளத்தினூடாக அடுத்தடுத்து உங்களுக்கு முக்கிய தகவல்கள் பகிர்ந்தளிக்கப்படும் என்ற சந்தோஷகரமான செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். வசலாம்.